ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவாம். சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. இப்பொழுது வர இருக்கின்ற நவராத்திரி குரோதி வருஷத்தினுடைய அற்புதமான நவராத்திரி ஸ்ரீ வித்யுத் ஜித் ஹயக்ரீவ லோக சரஸ்வதி தேவியினர்கள் விஜயம் தரும் அற்புதமான குரோதி வருஷ நவராத்திரி அற்புதமான பண்டிகையை எல்லோரும் கொண்டாடுவதற்கு மகாலயபக்ஷ அமாவாசை அன்றே ஒரு பிள்ளையாரை வைத்து கொலுப்பொடி ஆரம்பித்து விடுங்கள், கலசம் வைத்து ஆரம்பித்து விடுங்கள். இப்படி குரோதி வருஷத்துக்கான புனிதமான நவராத்திரி பண்டிகைக்கு தேவையான உரித்தான நாட்களிலே இந்த வித்யுத்ஜித் ஹயக்ரீவ லோகம்னு ஒன்று இருக்குது. நீ பெரிய வித்தை தெரிஞ்சவனா அப்படிங்கிற வித்யுது. அப்படி அந்த மாதிரிப்பட்ட லோகத்திலே சரஸ்வதி தேவியர் அங்கிருந்து இந்த பூலோகத்திற்கு வருவதாக சித்தர்கள் ஞானபத்திர கிரந்தம் கூறுகின்றது. சித்தர்களும் கூறுகின்றார்கள். வித்யுத் ஹயக்ரீவர் என்பவர் தான் ஹயக்ரீவ மூர்த்திக்கு எல்லாம் மூல பிரகிருதி குருவாக விளங்குபவர். ஆகையினால இவருக்கு இந்த பெயர். எல்லா ஹயக்ரீவருக்கும் ஒரு தலைவர் இருப்பாங்களே, அதுபோல் இந்த 2024 ஜனவரி மாதம் நமது அகஸ்திய விஜயத்தில் இதை பற்றி எழுதியிருந்தோம். கற்க வேண்டிய விஷயங்கள் கடல் அளவு இருப்பதால் அன்னையாகிய தேவி சரஸ்வதி தன்னை கோடிக்கணக்கான ரூபங்களாக மாற்றிக்கொண்டு அன்னைக்கும் இன்னைக்கும் என்னைக்கும் ஸ்ரீ வித்யுத் ஹயக்ரீவ மூர்த்தியிடம் இருந்து பாடத்தை கற்றுக்கொண்டே வருகின்றார். இப்படி கோடிக்கணக்கான ரூபங்களிலே வடிவங்களிலே வர இருக்கும் நவராத்திரி பண்டிகையில் எந்தெந்த நாளில் எந்தெந்த சரஸ்வதி ரூபங்கள் பூலோகத்துக்கு வருகை தந்து சிவபூஜைகளை ஆற்றி ஆசீர்வாதத்தை அளிக்கின்றார்கள் என்பது இந்த வித் ஜித் வித்யு ஜித் சொல்லுங்கள். வி இத் யு இத் ஜி இத். ஹயக்ரீவ லோகத்தில் உள்ள பெரியோர்களால் இது நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. சித்தர்கள் வாயிலாக இந்த ரகசியம் நமக்கு தெரிய வந்துவிட்டது, தெரிந்துவிட்டது. நாம் செய்த பெரும் பாக்கியம்தான் நினைக்கணும். நாம் இதை தெரிந்து கொள்வதுடன் இதன் மகத்துவத்தை எல்லோருக்கும் சொல்வது. இப்பொழுதே உங்களுக்கு வீட்டில் எல்லா செல்வங்களையும் சேர்ப்பது போல நல்ல ஞானம், அறிவு, உங்களையே வேலை செய்யலை, மறந்து மறந்து போச்சு, மந்தமான புத்தி உள்ள குழந்தைகள் அவர்களும் சௌக்கியமாக ஆகிவிடுவார்கள். இப்படி சுற்றத்தாருக்கும் நீங்கள் சேர்த்து தெரியப்படுத்துவது பெரும் தெய்வீக சேவை. இது ஒரு சேவை கிடையாது, ஒரு உதவி கிடையாது, தெய்வீக உதவி. ஒவ்வொரு வருஷத்துக்கான நவராத்திரி பண்டிகை எப்படி செய்ய வேண்டும், நிகழ்த்த வேண்டும், எந்தெந்த தெய்வ மூர்த்திகளும் தெய்வ அம்சங்களும் பொருந்திய சித்த புருஷர்களும் பெரியோர்களும் பூலோகத்துக்கு விஜயம் தருதல் வேண்டும் என்பது மேல் லோகத்தில் நிறைய நிர்ணயிக்கப்படுகின்றது. ஏற்கனவே டிசைட் பண்ணுறது. இப்படி இதுக்கு பின்னால் தெய்வீக ரகசியங்கள் பல கோடி இருக்குது, அதனுடைய காரணங்களும் பல இருக்குது.
காரண மகரிஷி போன்ற பெரியோர்கள் இதை அவர்கள் மட்டும் அறிவார்கள். இப்படி குரோதி வருஷத்துக்கே உரித்தான தெய்வீக விஷயங்கள் அனைத்தும் இன்னொரு முறை நடப்பது என்பது 60 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் குரோதி வருஷம் வரும்போது மட்டுமே அமையலாம். அப்பொழுது நமக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைக்குமா என்பதை நாம் கொஞ்சம் எண்ணி பார்க்கணும். ஆகவே தற்சமயத்தில் கிடைத்த இந்த அற்புதமான அரிய சந்தர்ப்பத்தை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு நாம் உயர்வு பெற வேண்டும், மேல் நோக்கி செய்ய வேண்டும், உய்ய வேண்டும். அப்படி பக்த கோடிகளிடம் நாங்கள் என்னுடைய அடியாருடன் உங்களை கூட்டாக கேட்டுக்கொள்கிறோம், வேண்டுகிறோம். இப்படி விசேஷங்களை கொண்ட வெள்ளை நிறம் என்ன? வெள்ளை நிறத்திற்கு ஒரு தனி சிறப்பு. பொதுவாக வெள்ளை நிறத்திற்கு வேத சக்திகளை அப்படியே அட்ராக்ட் பண்ணும், ஈர்க்கும், இழுக்கும். அப்படிப்பட்ட தன்மை கொண்டது வெள்ளை நிறம். மேலும் தூய்மை அடைந்த உள்ளத்தில் உள்ளே உதித்தும் அந்த மாதிரி ஏற்படும் ஞானத்தையும் வெண்மை நிறம் குறிக்கின்றது. இப்படி இதற்கு பல எடுத்துக்காட்டுகளையும் நாம் காணலாம். வெண் சாமரம் பொதுவாக திருக்கோயில்களிலே விக்கிரகம் மற்றும் சிலா ரூபங்களுக்கு வெண்சாமரம் வீசி அதற்கு மரியாதை உபச்சாரங்கள் இப்படி செய்கின்றார்கள். இதுக்கு பின்னாடி உள்ள தெய்வீக காரணம் என்ன? சுவாமியின் சிலை மற்றும் விக்கிரக ரூபத்திலிருந்து வேத சக்திகளும் ஒளிகளும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். இப்படி வெண்சாமரமானது வீசும்போது அந்த வேத ஒளிகளையும் சக்திகளையும் ஈர்த்து கொண்டு நாம் அதை கிரகிக்கும் அலை நீளத்தோடு காற்றில் பரவ செய்யும் ஒரு அற்புதமான ஒரு லீலை. ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக நிலையினை அந்த மட்டும் அடைந்தால் மட்டுமே நமது சரீரமானது இறை மூர்த்திகளில் இருந்து வெளிப்படும் வேத சக்திகளை நேரே கிரகிக்கும் சக்தியை பெற முடியும். அப்படி அந்த நிலையினை அடையும் வரை வெண்சாமரம் போன்றுகின்ற கருவிகள் முக்கியமானது, மிக மிக இன்றியமையாத ஒன்றாக திகழ்கின்றது. இந்த வேத சக்திகளை நேரே ஈர்க்கும் சக்திகளை பெறுவதற்கு உதவுவதே திரு அண்ணாமலை கிரிவலம் மற்றும் சித்தர்களின் ஜீவசமாதி தரிசனமும் ஆகும். இப்படிப்பட்ட காரணத்தினாலே நமது சத்குரு, நமது வாத்தியார் தமது வாழ்நாளிலே 1000 முறை கிரிவலம் செய்யணும் செய்யணும் என்று நிதமுமே மானசீகமாக கிரிவலத்தை ஆற்றுதல் வேண்டும் என்றும் மனசால எதையதையோ நினைக்கிறோம், கிரிவலம் வர்றது மாதிரி மனசால நினைக்க கற்றுக்கணும். இப்படி கிரிவலம் வந்தவர்கள்லாம் இப்பொழுது மானசீக கிரிவலத்திற்கு அநேகமாக பல பேர் தயாராகிவிட்டார்கள். இப்படி அடுத்தது ஒரு பார்ப்போம், ஒரு அற்புதமான சமாச்சாரம். வெள்ளை குதிரை. இன்றைக்கும் பல கோயில்களிலே கோபூஜையை போல அஸ்வ பூஜை, குதிரை பூஜையும் நடந்து வருகிறது. இப்படி வெள்ளை குதிரையானது வேதத்துக்கு சமமாக போற்றப்பட்டு வருகிறது. மேலும் ஹயக்ரீவரின் நேரடியான அம்சமாகவே அது இன்றும் விளங்குகிறது. குதிரைக்கு நவமி திதி தோறும் வேக வைத்த கொள்ளை கொடுத்து வருவதால் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி ஞானம், நல்ல ஒழுக்கம் நிறைந்த வாழ்க்கை, டிசிப்ளின் ஏற்படும். மேலும் வேதங்கள் மற்றும் தமிழ் மறைகளை கற்போருக்கு எளிதிலே மனதில் பதியும் திறன் அதிகரித்து கொண்டே இருக்கும். இப்படித்தான் பூணூல் முப்பொறி நூல். ஜாதி மத இன பேதம் இல்லாமல் எல்லோருமே கண்டிப்பாக பூணூல் என்று கூறப்படும் முப்பொறி நூலை அணிய வேண்டும் என்று பெரியவர்கள் கூறிக்கொண்டே வருகின்றார்கள். முதன் முதலில் பிரம்மச்சாரியாக உள்ள சிறுவனுக்கு பூணூல் அணிவிக்கும் மங்களகரமான வைபவத்தை உபநயனம் என்று கூறுவார்கள். இப்படி உபநயனம் என்றால் மேற்கொண்டு ஞானம் என்னும் கண்ணை திறப்பது என்று பொருள். சிறுவனுக்கு ஞானம் என்னும் கண்ணினை திறப்பதற்கு என்ன வேண்டும்? காயத்ரி மந்திரத்தை உபதேசம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் ஞானக்கண் என்பது குழந்தைக்கு திறக்கும் தெளிவாக இருக்கு. இப்படி இந்த காயத்ரி மந்திரத்தை ஈர்ப்பதற்கு வெள்ளை நிறம் பூண்ட முப்புரி நூலையே பயன்படுத்துகின்றார்கள். இப்போ வெள்ளைக்கு வெள்ளை குதிரைக்கும் வெள்ளை பூணலுக்கும் வெண்சாமரத்துக்கும் சம்பந்தம் வருது பாருங்க. வெள்ளை குதிரை எப்படி வருது? இப்படி வெண்ணிறமும் சரஸ்வதி தேவியும், அதை பற்றி பார்ப்போம். ஞானமே வடிவமான சரஸ்வதி தேவிக்கு ஸ்வேதா என்ற பெயரும் உண்டு. நிறைய பேருக்கு பெண்களுக்கு ஸ்வேதா என்ற பெயர் வைத்திருக்கிறார்கள். இப்படி ஸ்வேதா என்ற சொல்லே இந்த வெண்மை நிறத்தைத்தான் குறிக்கின்ற சரஸ்வதி தேவியும் வாகனமும் வெள்ளை நிறத்தை உடைய ஹம்சப்பறவை. ஓம் ஹம்ச ஹம்சாய வித்மகே பரமஹம்சாய தீமகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத் என்று சொல்வோம். இப்படி நேத்தி காலம்பர 10 மணிலேருந்து 11 மணி வரையும், மாலை 5 மணி முதல் 6 மணி வரையும் நிறைய பேர் சொன்னார்கள். ஹம்சப்பறவையானது தண்ணீரையும் பாலையும் தனித்தனியாக பிரித்து எடுத்து பருகும் சக்தியினை கொண்டது. இது எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஹம்சத்வனி ராகம் என்பது ஒன்று உண்டு. இப்படி இந்த பாலானது ஞானமயமாக விளங்கும். இந்த பிரம்மத்தை குறிக்கின்ற தண்ணீரானது மாயையை குறிக்கின்றது. மாயையை விளக்கி ஞானமான இந்த பிரம்மத்தை தேடி கண்டு அறியும் தத்துவத்தை விளக்கி அந்த பாடம் நமக்கு தருவதே ஹம்சப்பறவை. இப்படி சரஸ்வதி தேவி வெள்ளை தாமரையின் மேலே அமர்ந்து வீற்றிருந்து பாரதியார் வெள்ளை தாமரையில் அப்படி இந்த பூவில் இருப்பாள் அப்படின்னு வரும். அப்படி பாடியிருக்கின்றார். அவர் மகாகவி. இன்றும் அவர் சரஸ்வதி லோகத்தில் தான் இருக்கின்றார். மேலும் சரஸ்வதி தேவி அணிந்து இருப்பதும் வெள்ளை நிற ஸ்படிகமணி மாலை. குரோதி வருஷம் நவராத்திரி பூஜை முறையை குரோதி வருஷ நவராத்திரி பண்டிகையிலே ஸ்ரீ வித்யுத் ஹயக்ரீவ லோகத்திலிருந்து சரஸ்வதி தேவியானவள் இந்த புலோகத்துக்கு வருவதால், விஜயம் தருவதால் வெள்ளை நிற பொருட்களை அதை வைத்தே வழிபாட்டு முறைகளை செய்ய வேண்டும் என்று சித்தர்கள் வலியுறுத்தி சொல்லுகின்றார்கள். தினசரி நவராத்திரி பூஜைக்கு தேவையான முக்கியமான தாமரை இலை, தாமரை தண்டு திரி, வெண்தாமரை மலர்கள், முழு முந்திரி பருப்பு, குங்குமப்பூ அல்லது ஏலக்காய், பெண் புகையை தரும் தூய சாம்பிராணி மூலிகைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அப்படி சரஸ்வதி தேவியானவள் குரோதி வருஷ நவராத்திரி தினங்களிலே வெண் தாமரையிலே வந்து வாசம் செய்ய இருக்கின்றாள். நீங்கள் தயாராக இருங்கள். வெண் சாமரத்தைப் போல முந்திரி பருப்பானது வேத சக்தியை ஈர்க்கும் சக்தியை படைத்தது. அதுவே அந்த மாதிரி இன்னும் வேதத்தோடு இருக்கின்றது நமக்கு முந்திரி பருப்பு. சிகப்பு குங்குமப்பூவானது ஜோதி ஸ்வரூபமாக இருக்கும் பரம்பொருளை நமக்கு எடுத்து உணர்த்துவது. இப்படி தூய்மையான குங்குமப்பூவினை எதில் போட்டாலும் அந்த பண்டம் மஞ்சள் கலந்த சிகப்பு நிறத்தை அடையும். உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளிலும் இறைவன் இருக்கும் தத்துவத்தை இது குறிக்கின்றது. இதுதான் நமக்கு உணர்த்துகிறது. இந்த குங்குமப்பூ ஏலக்காயானது குங்குமப்பூவிற்கு சமமான ஒரு பொருள். வசதிக்கு ஏற்றால் போல குங்குமப்பூவோ அல்லது ஏலக்காயோ பயன்படுத்திக்கோங்கோ. இப்படி சாம்பிராணி தூபத்தின் பெருமையினை பற்றி பல முறை நமது வாத்தியார் சொல்லியும் ஸ்ரீ அகஸ்திய விஜயத்தில் எழுதி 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 வந்ததெல்லாம் பார்த்துருக்கோம். தூய்மை பொருந்தின சுத்தமான பவித்திரமான புனிதமான இடத்தில் மட்டுமே தெய்வ மூர்த்தங்கள் வந்து வாசம் செய்யும். இப்படி சாம்பிராணி தூபமானது சுற்றுப்புறத்தில் உள்ள தீய சக்திகளை விரட்டி அடித்து அழித்து சாத்வீக அப்படியே நிதான சாந்தத்தை தருகின்ற சக்திகளை பெருக செய்யும் அற்புதமான பரம்பொருள் சாம்பிராணி. அதனுடைய சக்தியை சொல்லவும் ஆளாது. சாம்பிராணி தூபத்தை முறையே தினமும் இடும் வீடுகளில் என்றுமே சுபிக்ஷம் நிலவும். ஒவ்வொரு நாளும் இந்த நவராத்திரி தினங்களிலே சாம்பிராணி தூபம் போடும்போது அதோடு கலக்க வேண்டிய மூலிகையும் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த மூலிகை பொடி செய்து சிறிதளவு சாம்பிராணியுடன் சேர்த்து இதை பயன்படுத்தினால் உங்கள் இல்லத்தில் தரித்திரம், அதாவது நோய் நொடி எதுவுமே வராது. பேய் பிசாசு கெட்டது நெகட்டிவ் ஃபோர்ஸ் துர்சக்திகள் வராது. இப்படி ஒவ்வொரு நாளும் பூஜையை தொடங்குவதற்கு முன்பே தூபத்தை போடுதல் ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்வது அவருடைய இல்லத்தை புனிதப்படுத்தும். அப்பத்தான் சுற்றுப்புறமும் தூய்மையடையும். சரஸ்வதி தேவி வந்து உடனே வந்து உட்கார்ந்துடுவாள். ஆவாகனம் செய்யும் வாய்ப்பை நமக்கு கொடுப்பாள். இந்த நவராத்திரி தினங்களிலே தாமரை தண்டு திரியினை கொண்டு விளக்கு ஏற்றுவதில் ஸ்ரீ வித்யுத் பிரம்ம ஜோதி சரஸ்வதியின் அருளாசி நமக்கு உடனே கிடைக்கும். அதீத ஞானத்தை கொடுப்பவளே ஸ்ரீ வித்யுத் பிரம்ம ஜோதி சரஸ்வதி. 2, 5, 8 என்ற முகக்கணக்கிலே விளக்கினை ஏற்றிக்கொள்வது நலம். இப்படி அந்தந்த நாளுக்கு கொடுக்கப்பட்டுள்ள குறிக்கப்பட்டுள்ள எண்ணிக்கையின்படி முழு முந்திரி பருப்பை தாமரை இலையின் மேல் பரப்பி வைக்க வேண்டும். பரப்பி வைத்த முந்திரி பருப்பின் மேலே ஸ்ரீ சக்கரம், ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி அம்பாளின் படத்தையோ அல்லது விக்கிரகத்தையோ வைக்க வேண்டும். சக்தி உபாசனை என்பது எல்லோரும் கடைபிடிக்கக்கூடிய எளிமையான ஒன்று. சுலபமாக முக்தியை பெற்றுத்தரக்கூடிய உபாசனை முறை இது. எல்லா மகான்களும் சக்தி உபாசனை பெற்றவர்களே. உலகில் உள்ள அனைத்துமே சக்தி அம்சம் பொருந்தியது. அப்படி பொருந்தி விளங்குகின்றது என்பதை நாம் நிறைய பேருக்கு தெரியாமலே அதை பயன்படுத்துகின்றோம். ஆகவே இந்த கருத்தை தேவி பாகவதம் நமக்கு எடுத்து உணர்த்துகின்றது. இதையே பாரதியார் அவரது பாடலிலே தீது நன்மை எல்லாம் காளி தெய்வலீலை அன்றோ என்று பாடினார். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி தாயே ஆதி மூல சக்தியாக விளங்கிக் கொண்டே இருக்கின்றார். இப்படி இவளே சக்தியை இழுத்து ஈர்த்து உலகத்தை நடத்தி வருபவள். அனைத்து தெய்வ மூர்த்திகளிலும் சக்தி அம்சமானது இன்னும் இருக்கதான் செய்கின்றது. அதை தெரிந்து கொள்வது என்னமோ நாம் கிடையாது. முழு முதற் கடவுளான ஸ்ரீ விநாயகரை படைத்தவளே பராசக்தி தேவிதான். மேலும் முருகப்பெருமானுக்கு ஞானத்தையும் வெற்றி வேலாயுதத்தையும் அளித்தவளும் அவளே. ஸ்ரீ முருகப்பெருமானின் படையில் உள்ள நவ வீரர்கள் தோன்றியதும் அவளது கால் சிலம்பில் இருந்து வந்தது. ஸ்ரீ அண்ணாமலை கஷேத்திரத்திலே பரமசிவனாரின் ஒரு பாகத்தை பெற்றவளும் அவளே. ஹோமங்களில் ஹபிர்பாகத்தை ஏற்கும் அக்னி பகவானின் பத்னியான சுவாகாதேவியானவள் பராசக்தியின் அவதாரமான தாக்ஷாயணியின் சகோதரி இவளே. இவ்வாறு பராசக்தியின் தொடர்பை சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொருத்தர் சொல்கிறாரு, ஒரு சப்ஜெக்ட் எடுத்தால் ஆட்சி போச்சுன்னு 4 வரியில் முடிக்கிறதே கிடையாது. எவ்வளோ நேரம் தான் கேட்டு தொலையுது. நான் வீட்டு வேலையை பார்க்குறதா, சொந்த வேலையை பார்க்குறதா, இதையே உட்காந்து கேட்கணும்னு நினச்சா கேட்கலாம். அதுக்கு பல கோடி வழிகள் இருக்குது. இப்போல்லாம் அதாவது அட்வான்ஸ் சயின்ஸ் ப்ளூடூத்து போட்டு கேட்டு அதிலும் வேலை பார்க்கின்ற உத்தமர்கள், உத்தமிகள், உத்தம குழந்தைகள் இருக்கின்றார்கள். இப்படி ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்திலே சகஸ்ர நாமத்தில் வருகின்ற சசாமர ரமாவாணி சௌவிய தட்சிண சேவிதா என்ற வரி வருவதுண்டு. அந்த இடத்தை பாரு. அதாவது ரமா என்பது லக்ஷ்மி தேவியான திருமகளையும் மற்றும் வாணி என்பது சரஸ்வதி தேவியான கலைமகளையும் குறிக்கின்றது. பராசக்தியின் லலிதா பரமேஸ்வரிக்கு வலது பக்கம் லட்சுமி தேவியும் இடது பக்கம் சரஸ்வதி தேவியும் நின்று நின்று கொண்டு அருமையாக வெண்சாமரம் வீசிக்கொண்டு சேவை செய்கின்றார்கள். அதை பாருங்கள். அந்த சாமரத்தின் பெருமையினை நாம் முன்பே பார்த்தோம். இப்படி என்ன செய்கிறது பார்த்தோம். சாமரத்தை கொண்டு ஆதிபராசக்தி தேவியினிடம் இருந்து சக்திகளை பெற்றே கலைமகளும் திருமகளும் செயல்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். இந்த தத்துவத்தை நாம் இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வங்களுக்கே சக்தியினை கொடுக்கும் வல்லமை பெற்ற பராசக்தியின் முக்கியம் என்ன என்றால் இதுதான். அந்த முக்கியத்தை தெரியப்படுத்தும் முக்கியத்துவம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காகவே வருஷத்துக்கு 4 நவராத்திரி பண்டிகைகளை பெரியவர்கள் ஏற்படுத்தினார்கள். இந்த நான்கிலும் கொலு பொம்மைகள் வைத்து பூஜைகளை செய்வது ஆற்றுவது என்பது முக்கியமான ஒன்றாகும். இப்படி அன்றாட வாழ்க்கையிலே நாம் ஆற்றும் செயல்பாடுகளோ மனத்தால் ஓம் சக்தி ஓம் சக்தி என்று ஜபித்து கொண்டே இருப்பது என்பது ஒரு எளிமையான சக்தி உபாசனை முறை. இதன் பலன்களுக்கு ஈடு இப்படித்தான் இணை இப்படித்தான் என்று சொல்லவே முடியாது. கோவில்களிலே இறைமூர்த்தங்கள் பீடத்தின் மேலே அதன் மேலே தான் பிரதிஷ்டை செய்யப்படுகின்றன. முக்கோண பீடம், சதுர பீடம், எண்கோண பீடம், ஷட்கோண பீடம், வட்ட பீடம், பத்ம பீடம் என்று பல வகை பீடங்கள் இருக்கு. ஒவ்வொரு பீடத்திற்கும் உரித்தான விசேஷ சக்திகளும் இருக்கு. இதில் தாமரை புஷ்பத்தின் வடிவினை பொற்பத்ம பீடமானது வேதாக்னி சக்திகள் என்று கூறப்படும் வேத மந்திரங்களை பாராயணம் செய்யும் பொழுது வெளிப்படும் ஒரு வகை அக்னி சக்திகளை ஈர்க்கும் தன்மை கொண்டது. கோவில்களில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது என்ன, பீடத்துக்கு மட்டும் வர்த்தினி என்ற பெயரை கொண்ட கும்பத்தை தனியே வைத்து யாகங்களோடு கூடிய பூஜைகளை ஆற்றுவதை பார்த்து கொண்டு இருப்பார்கள். இது எத்தனையோ பேர் இதை பார்த்தீர்கள். இப்படி செய்வார்கள். அதையும் பாருங்கள். பூஜைகள் முடிந்த பிறகு பீடத்திற்கு கும்பநீரை கொண்டு அபிஷேகம் நடத்தப்படும். இப்படி தெய்வத்தின் சிலாரூபத்தை போன்று பீடத்திற்கும் தனி முக்கியத்துவம் இருக்கு. அதை பற்றி ஒரு குருவின் மூலம் தெரிந்து கொண்டால் மிக எளிமையாக இருக்கும். மேலும் நாம் ஆற்றும் தர்ப்பண பூஜைகளிலே பித்ருமூர்த்திகளை புனித தர்பையால் ஆன கூர்ச்சத்தில் ஆவாகனம் செய்கின்றோம். கருட பகவான் அமிர்த குடத்தினை தாங்கி வைக்கும்பொழுது அமிர்தத்தின் சில துளிகள் தர்பையின் மேலே சிந்தியதால் அது புனிதத்தன்மையை அடைஞ்சித்து. கருட பகவான் அமிர்த குடத்தை வைத்த இடமே குடவாசல் என்னும் க்ஷேத்திரமாகும். கருட பகவான் அமிர்த குடத்தை சற்றே சிறிது சற்றே சிறிது நேரம் வைத்த இடமே குடவாசல் என்னும் இடமாகும், க்ஷேத்திரமாகும். ஆகவே பித்திருக்களை ஆவாகனம் செய்ய தர்பையால் ஆன புனித பீடத்தை பயன்படுத்துகின்றோம். அதுபோல பத்ம பீடத்திற்கும் ஈடாக ஒப்பாக விளங்குவதே தாமரை இலையாகும். வெண்தாமரை புஷ்பத்தில் வந்து ஆவாகனமாகும் சரஸ்வதி தேவியினருக்கு பத்மபீடமாக விளங்குவதே இந்த தாமரை இலை. அற்புதமான சக்தி வாய்ந்த தாமரை இலை. அர்ச்சனைக்காக வெள்ளை தாமரை புஷ்பத்தினை பயன்படுத்துவது மிக மிக நல்லதாக இருக்கும். அதுதான் செய்ய வேண்டும். அர்ச்சனை குறித்தான நாமாவளியும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளைக்கும் வெண்தாமரையின் எண்ணிக்கையும் கொடுக்கப்பட்டுள்ளது. அர்ச்சனை செய்யும் முன்பு ஒவ்வொரு வெண்தாமரை புஷ்பத்தை எடுத்து இதழ்களை பிரித்து நடுவில் ஒரு ஏலக்காய் அல்லது குங்குமப்பூவின் ஒரு இதழை வைத்து, அதாவது ஸ்டாண்ட் வைக்க வேண்டும். தொடர்ந்து பார்ப்போம். நவராத்திரி மகிமை, குரோதி வருஷம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருணாச்சலா.